நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் வசனம் 24. 1 Corinthians chapter 1 verse 24. ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவபலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக பவுலடியார் என்ன சொல்ல வரார்னா, யூதராக இருந்தாலும் கிரேக்கராக இருந்தாலும் அழைக்கப்பட்டவர்களாக இருந்தா மட்டும்தான் கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறவர்களாக இருக்காங்கிறத தெளிவா காண்பிக்கிறாரு. இதுல ஏன் யூதர்களையும் கிரேக்கர்களையும் மாத்திரம் சொல்லியிருக்காங்கன்னா, யூத வம்சமானது கிறிஸ்துவிற்குரியவர்களை குறிப்பிடுது. கிரேக்கர்கள்னு சொல்லும் போது புற ஜாதியரை காண்பிக்குது. அதை மையமா வச்சுதான் இந்த இரண்டு சார்பினரையும் எடுத்து காண்பிக்கிறாரு. யூதர்களை எடுத்துட்டோம்னா அந்த வம்சத்திலிருந்து தான் ஆண்டவராகிய கிறிஸ்து வந்திருக்கிறாரு. ஆனா அவரை மேசியான்னு அவங்களால ஒப்புக்கொள்ள முடியல. அவங்களுக்கு வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கு, மேசியாவை குறித்த தீர்க்க தரிசன வசனங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் அறிந்தும் அவர்களோட இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மேசியான்னு அவங்களால ஒப்புக்கொள்ள முடியல. அது மாத்திரம் இல்லாம அவர் நித்திய ஜீவ வசனங்களை பிரசங்கித்த போதும் கேட்டவர்களாக இருக்காங்க. இவையெல்லாம் பெற்றுக்கொண்டும் அவங்களால ஏன் அவரை உணர முடியலன்னா, அவங்க அடையாளத்தை கேட்கிறாங்கன்னு சொல்லி இதே அதிகாரம் 22வது வசனம் சொல்லுது. அதே போல புறஜாதியரா இருக்கிற கிரேக்கர்கள் எதனால ஆண்டவரை உணர்ந்து கொள்ளாம இருக்காங்கன்னா, அவங்க மெய்யான தேவன் இன்னார்னு அறிந்து கொள்ள ஞானத்தை தேடுகிறவர்களாக இருக்காங்க. அவங்க யூதர்களை ஆட்சி செய்தவர்களாக இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம யூதர்களுடைய முறைமைகள், ஆண்டவரை பற்றின வார்த்தைகளை அறிந்து கொண்டவங்களாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திருவசனங்களை அவர்களும் கேட்டவர்களாகவும் இருக்காங்க. அப்படி இருந்தும் மெய்யான தேவனை கண்டுகொள்வதற்கு அவங்களுக்கும் ஞானமானது தேவைப்படுது. அத உலக ஞானத்தின் பிரகாரமாக அவங்க தேடுறாங்க. அப்படி தேடும்போது அவங்க எப்படி கிறிஸ்துவை அறிந்து கொள்வாங்க? ஆனா இவர்களுக்கு மத்தியிலையும் அழைக்கப்பட்டவர்களாக யார் இருக்காங்களோ அவர்களுக்கே கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார்னு சொல்லியிருக்காரு. இந்த அழைக்கப்பட்டவர்கள்னு சொல்லும் போது ரோமர் 8வது அதிகாரத்துல இருக்கிற வசனமே நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? தேவன் கிறிஸ்துவின் மூலமாக எல்லாவற்றையும் முன்குறித்திருக்கிறாரு. அப்படி முன்குறிக்கப்பட்டவர்களாய் இந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தை உடையவர்களாக இருக்கிறவங்களே கிறிஸ்துவை அறிந்து கொள்றாங்க. அதனால்தான் ரோமர் 8வது அதிகாரம் 30வது வசனம் சொல்லுது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்தப்படியாக ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, புற ஜாதியாராக இருந்தாலும் சரி, அவங்க கிறிஸ்துவை உடையவர்களாவதற்கு இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். இந்த அழைப்புக்குள்ள வந்தவங்களாலதான் கிறிஸ்துவினுடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியை புரிந்து கொள்ள முடியும். இதே அதிகாரம் 18வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, சிலுவையைப்பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனா இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்படியாக சுவிசேஷத்தை அநேகருக்கு உபதேசிக்கும் போது அதன் மகிமை யாருக்கெல்லாம் புரியுது? அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பின் அருமையை உணர்ந்தவர்களுக்கே, அவங்களுக்கே இது தேவ பலனாக காணப்படும். மற்றவர்களுக்கு எல்லாமே இது பைத்தியக்காரத்தனமாகவே தோணும். அப்படி உலகத்தாருக்கு பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் நமக்கு அது தேவ பலனாக இருக்கு இல்லையா? அதையே இந்த வசனம் காண்பிக்குது. அதே போல சகல உலக ஞானத்தையும் உடையவர்களாக இருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அறியாதவங்களா நிறைய பேர் இருக்காங்க. இந்த அதிகாரத்தின் 20வது வசனத்துல ஞானி எங்கே, வேதபாரகன் எங்கே, இப்பிரபஞ்சத்தின் தர்க்க சாஸ்திரி எங்கே, இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாக இந்த உலகமானது சுய ஞானத்தினால நிரம்பி இருக்கிறதுனால தேவனை அறிந்து கொள்கிற அறிவுல வளராம இருக்கு. ஏன்னா பரத்திலிருந்து வருகிற ஞானத்தின் மூலமாகவே ஆண்டவராகிய கிறிஸ்துவை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி தேவ ஞானத்தினால நிரப்பப்படும் போதே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவங்களுக்குள்ள செயல்படுகிற விதமா இருக்கும். அதனால இப்படியான அழைப்பிற்குள்ளார வந்தவங்களுக்கே கிறிஸ்துவானவர் தேவ ஞானமா இருக்காருங்கிறதையும் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பகுதியிலிருந்து நம்மால என்ன தெரிந்து கொள்ள முடியுது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அநேகருக்கு அறிவிக்கணுங்கிற ஆத்ம பாரம் நமக்குள்ள இருக்கும். அப்படி அந்த ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும் போது அவர்களால கிறிஸ்துவ உடனேவே அறிந்து கொள்ள முடியாது. இதை உணர்த்து வைக்கிற விதமா யோவான் 3வது அதிகாரம் 19வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளா இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. அப்படி இந்த உலகத்தை பிரகாசிப்பிக்க வந்த மெய்யான ஒளி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் அந்த ஒளியை உணராது இருக்கிறவர்களாகவே இன்னும் அநேகர் இருக்கிறாங்க. எதனாலனா அவங்க இன்னும் இந்த இருளான உலக பாவ காரியங்களை விரும்புகிறவர்களாக இருக்காங்க. அவங்க இடத்துல போயிட்டு ஆண்டவரை பற்றின சுவிசேஷத்தை சொல்லும் போது அவங்களால உடனடியா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த நாட்கள்ல ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறதற்கு அநேகருக்கு விருப்பம் இருந்தாலும் மற்றவர்களை எப்படி அணுகணுங்கிற ஒரு பயம் எல்லாருக்குள்ளயும் இருக்கும். நம்ம அந்த பயத்தை கடந்து ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு நாம பாக்குற ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரை பற்றின திருவசனங்களையும் நம்முடைய சாட்சிகளையும் பகிர்ந்து கொள்கிறவர்களாக இருக்கணும். அவங்களால இந்த சுவிசேஷத்தின் மகிமைய உடனடியாக புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நம்மள ஒரு சிலரே ஆண்டவரை பற்றின வார்த்தைகளை கேட்ட போது உடனடியாகவே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா? முடியல இல்லையா? அப்படியாக அவர்களுக்கும் சில கால சூழ்நிலை தேவைப்படுது. நம்முடைய பொறுப்பு என்ன? தேவனை பற்றிய நல்விதைகளை அவங்களுக்குள்ளார விதைப்பது, அதை விளைய பண்ணுவதும் வர்த்திக்க பண்ணுவதும் தேவனுடைய கரத்துல இருக்கு. நாம அவங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிச்சு நம்முடைய சாட்சிகளை பகிர்ந்து கொண்டு அவர்களை ரட்சிப்புக்கேற்ற வழியில நடத்துவதற்கு அவங்களுக்காக ஜெபமும் பண்ணும் போது தேவன் அதற்கேற்ற பலனை கொடுக்கிறவரா இருப்பாரு. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, கிறிஸ்துவையே தேவ பலனாகவும் தேவ ஞானமாகவும் கொண்ட நமக்கு சுவிசேஷத்தை அறியாதவர்களுக்கு அறிவிக்கும் போது பொறுமை தேவைப்படுது. ஏன்னா இந்த உலக ஞானத்தை உடையவர்களுக்கு அது பைத்தியக்காரத்தனமாகவே தோன்றும். ரட்சிக்கப்பட்ட நமக்கோ அது தேவபலனா கூட இருந்து செயல்படும். அந்த பலத்தோடு அவர் தருகிற ஞானத்தோடு அநேகரை அவருக்கு நேராக ஆதாயப்படுத்துவதற்கு அவரை நோக்கி பார்க்கலாமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை அறிந்து கொள்கிற ஞானத்தையும் பலத்தையும் எங்களுக்கு தந்தருளியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் எங்களை முன்குறித்து எங்களை அழைத்து எங்களை நீதிமானாக்கி எங்களை மகிமைப்படுத்துவீர் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய சுவிசேஷத்தின் ஒளியை அநேகருக்கு பறைசாற்ற தேவரீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. ஆம் ராஜா, ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட எங்களுக்கோ இது தேவபலனா இருக்கிறது. அநேகருக்கு இது பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் காலங்கள் கடக்கும் போது இந்த சுவிசேஷத்தின் மகிமையான ஒளியை உணர்ந்து கொள்கிற மனக்கண்களா அவர்களுக்கும் நீங்க தருவீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம் ராஜா. அப்படியாக உம்மை பற்றின நல்விதைகளை அநேகருக்கு நாங்கள் விதைக்கும் போது தேவரீரே அதை விளையச் செய்யவும் வர்த்திக்க செய்யவும் அனுகிரகம் பாராட்ட வேண்டும் தகப்பனே. அப்படியாய் நீங்க செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.